ஹே காய்ஸ், உங்களுக்கு தெரியுமா இந்த உலகத்திலே மிகவும் பழமையான அண்டர் வாட்டர் சிட்டி கிரீஸ்ல தான் இருக்கு. அதுதான் Pavlopetri-ன்னு சொல்லக்கூடியது. ஐந்தாயிரம் வருடங்கள் பழமையான இந்த நகரம் பார்த்தீங்கன்னா இப்போ கடலுக்கு கீழே மூழ்கி இருக்கு. ஸோ இது எப்படி மூழ்கிச்சு, இதோட ஹிஸ்டரி என்ன, இதைத்தான் நாம் இன்னைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். Pavlopetri-ன்னு சொல்லக்கூடியது கிரீஸ்ல கோஸ்டுக்கு அருகே இருக்கு. ஸோ ஆர்கியாலஜிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா இது பிரான்ஸ் ஏஜ் பீரியடுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி ஆல்மோஸ்ட் கிறிஸ்துக்கு முன் ரெண்டாயிரத்தி எட்நூறு நூற்றாண்டுக்குரியது. ஸோ அவ்வளோ பழமையானது தான் இது. ஸோ அந்த காலத்திலே வீதிகள், வீடுகள், கல்லறைகள், ஈவன் ட்ரைனேஜ் சிஸ்டம் கூட அந்த சிட்டியில் இருந்திருக்கு. ஸோ இது ஒரு ப்ராப்பரான பிளான் பண்ணப்பட்ட சிட்டியாக இருந்திருக்கு. ஆனால் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி கடலோட லெவல் அதிகரிச்சதாலையும் நிலநடுக்கம் வந்ததாலையுமே இந்த நகரம் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணிக்கு கீழே மூழ்கி இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சயின்டிஸ்ட் அண்டர் வாட்டர் சர்வே பண்றப்ப தான் Pavlopetri பத்தின ஷொக்கிங்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. ப்ராப்பரான ரோட் நெட்வொர்க், ஹவுஸ், அது மட்டும் இல்லாம ஓப்பன் கோர்ட்யார்ட், இது மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் கடலுக்கு கீழே இன்னுமே விசிபிளா இருக்கு. ஆர்கியாலஜிஸ்ட் இவன் என்ன சொல்றாங்கன்னா இந்த சிட்டி ட்ரேட் ஹப் மாதிரி இருந்திருக்குன்னு சொல்லி, அதாவது அந்த காலத்துல கப்பல்கள் வந்து மெட்டீரியல்ஸை எக்ஸ்சேஞ்ச் பண்ற இடமா இது இருந்திருக்க கூடும்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்ததுமே எக்ஸ்பர்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இதுதான் இந்த உலகத்தோட மிகவும் பழமையான சப்மர்ஜ் சிட்டின்னு சொல்லி. ஸோ இந்த Pavlopetri-யோட அதிர்ச்சியான யூனிக்னஸ் என்னன்னா இப்போவுமே கடலுக்கு கீழே இந்த சிட்டி லே அவுட் கிளியராக விசிபிளாக இருக்கு. அதாவது வீதிகள், வீடுகள், மிகப்பெரிய கம்பவுண்ட் இன்னுமே கடலுக்கு கீழே இன்டெக்டாக இருக்கு. ஸோ இது ஒரு மியூசியம் மாதிரின்னு சொல்லலாம். ஆனால் நிலத்துல இல்லை, கடல்ல ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிற ஒரு பழமையான சிட்டி மாதிரி இது இருக்கு. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த அந்த மக்களுக்கு கூட ஆல்ரெடி அட்வான்ஸ்டான நாலேஜ் இருந்திருக்கு. அவங்களுக்கு ப்ராப்பரான சிட்டி பிளானிங் தெரியும். எங்கே வீடு இருக்கணும், எங்கே ட்ரைனேஜ் சிஸ்டம் இருக்கணும், எங்கே வீடுகள் இருக்கணும், இதெல்லாமே பர்ஃபெக்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆர்கிடெக்சரில் கூட எக்ஸ்பர்ட்ஸ் மாதிரி பில்டிங் அண்ட் ஸ்ட்ரக்சர்ஸை கட்டியிருக்காங்க. ஸோ பேசிக்கலி இந்த Pavlopetri என்ன நமக்கு ப்ரூவ் பண்ணுதுன்னா பழமையான நாகரிகம் ரொம்பவே ஸ்மார்ட்டாகவும் ஆர்கனைஸ்டாகவும் மாடர்ன் இன்ஜினியரிங் ஸ்டாண்டர்ட்ஸுக்கு மெச்சாகிற மாதிரி இருந்திருக்குன்னு சொல்லி. ஸோ ஓவராலாக இந்த Pavlopetri-ன்னு சொல்லக்கூடியது ஒரு time capsule under the sea மாதிரின்னு தான் சொல்லலாம். அடுத்த தடவை நீங்கள் கிரீஸை பற்றி நினைச்சீங்கன்னா இந்த மிஸ்டீரியஸான அண்டர் வாட்டர் சிட்டி Pavlopetri-யை மறக்காதீங்க.